நீங்கள் Perfume யூஸ் பண்றீங்களா? இயற்கையான திரவியம், செலவு மிச்சம். இன்னைக்கே இதை ட்ரை பண்ணி பாருங்க. தற்போதைய காலத்தில் குளிப்பதற்கு பதிலாக சென்ட் அடித்துக் கொள்வது வழக்கமாக கொண்டுள்ளனர். அதே போல் குளித்தவுடன் சட்டை, உடலில் சென்ட் பயன்படுத்துவதும் வழக்கமாக வைத்துள்ளனர். வளர்ச்சியான இந்த காலத்தில் வாசனை திரவியங்கள் என்றழைக்கப்படும் கேஸ் கொண்ட Perfume எண்ணற்ற உள்ளது. முன்னதாக பயன்படுத்தி வந்த அத்தர் பயன்பாடு தற்போது குறைந்துள்ளது என்றே சொல்லலாம். அத்தர் பயன்படுத்துவதால் என்ன நன்மை என்பதையும், அத்தர் எவ்வளவு நேரம் நீடித்து இருக்கும் உடலில் என்பது குறித்தும், Perfume போல் கேஸ் இல்லாமலும் ஆல்கஹால் இல்லாமலும் நீண்ட நேரம் வாசனை திறன் கொண்டதாக அத்தர் இருப்பதாகவும், நமக்கு தேவையான நறுமணத்தால் உருவாக்கி கொண்டு அத்தரை பயன்படுத்தலாம் என கூறியிருக்கிறார் இந்த பெண்மணி. அத்தர் பயன்படுத்துவதால் எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இருக்காது என்றும் தெரிவித்திருக்கிறார். Perfume பயன்படுத்துவதால் நீண்ட நேரம் இருக்காது என்றும் தெரிவித்துள்ளார்.
ஃபுல்லாகவே இது அத்தார் எல்லாமே. இதில் நல்லா இப்போ ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டு வந்து ஜாகுவார் பிளாக் போயிட்டுருக்கு, ரேஸ், கோப்ரா, ரொமான்ஸ், இது எல்லாமே நல்ல மூவிங்கில் இருக்குது. லாங் லாஸ்டிங்காகவும் இருக்கும். 5 ஹவர்ஸ் இல்லாமல் ஒரு 12 ஹவர்ஸ் வரைக்கும் அப்படி இருக்கும்.
அந்த பர்ஃப்யூமுக்கும் அந்த ஸ்ப்ரேக்கும் அந்த இதுக்கும் அத்தருக்கும் என்ன டிஃப்ரெண்ட்?
சரி. அத்தர்னா நாங்கள் இதில் வந்து கெமிக்கல் எதுவுமே மிக்ஸ் பண்ண மாட்டோம். ஃபுல்லாகவே வந்து கெமிக்கல் ஃப்ரீ தான் இது. பர்ஃப்யூமாக இருந்தால் உங்களுக்கு வந்து அதில் நாங்கள் கெமிக்கல், நீங்கள் எந்த ஃப்ளேவர் கேட்குறீங்களோ அதை நாங்கள் மேக் பண்ணி ஓனாகவே கொடுப்போம். கொஞ்சம் அத்தர் 20%, கெமிக்கல் 80% போட்டு உங்களுக்கு மேக் பண்ணி பர்ஃப்யூமாக இந்த பாட்டிலில் நாங்கள் சேல் பண்ணி கொடுப்போம்.
இல்லை கெமிக்கல் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை ஸ்கின்னுக்கு இதை
ஸ்கின்னுக்கெல்லாம் எதுவுமே டேமேஜ் ஆகாது. உங்களுக்கு வந்து டெர்மிஸ் வரைக்கும் உங்களுக்கு போகாது, எபிடெர்மிஸ் வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து அந்த இது இருக்கும். அதனால ஸ்கின்னுக்கெல்லாம் எந்த டேமேஜ் ஆகாது.
எத்தனை வெரைட்டி இருக்குங்க இந்த மாதிரி?
நிறைய வெரைட்டி இருக்கு நம்ம கிட்ட. இப்போதைக்கு ஸ்டாக் வந்து ஒரு 30-50 இப்படி இருக்கும். மீதி வந்து வீட்டில் இருக்கு. 150 வெரைட்டிக்கு மேலேயே இருக்கு நம்ம கிட்ட.
எத்தனை வருஷமா அது போட்டிருக்கீங்க இந்த மாதிரி கணக்கு?
1 இயராகவே இருக்கு.
1 இயர் ஆகுது. இதை ஆர்வமாக வராங்களா தேடி?
நிறைய பேர் வராங்க.
நிறைய பேர் வராங்க. இந்த அதெல்லாம் என்ன மேடம்? Perfume
இதெல்லாம் ரூம் ஸ்ப்ரே. இது வந்து பாடி ஸ்க்ரீம். குளிச்சுட்டு வந்தோடனே பாடி லோஷன் மாரி நம்ம வந்து இது தடவுறது. இது நல்லா
இது பாடியில் ஆட் பண்ணுவாங்க.
ஆமா, குளிச்சுட்டு வந்தா நம்ம பாடியில வந்து ஃபுல்லாவே ஆட் பண்ணிக்கலாம். எந்த ஒரு டேமேஜும் எந்த ஒரு சைடு எஃபெக்ட் எதுவுமே இதுல வராது. ஆல்கஹால் ஃப்ரீ தான்.
அதில் என்னென்ன
இல்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு இதுல. ஒரு 32 வெரைட்டிஸ்க்கு மேல இருக்கு. கஸ்டமர் இதுவும் சில பேர் கேட்குறாங்க. ஸோ இதனால இதுவும் நாங்க வாங்கி வந்துருக்கோம். இதுவும் அத்தார் மாரி தான். இது சின்னது, சில பேர் இல்லைன்னு சொல்லிட்டு வராங்களா, சின்னது கூட நாங்க மேக் பண்ணி இதுவும் கொடுப்போம்.
இந்த மாதிரி சாக்லேட்டு அந்த மாதிரி எல்லா ஃப்ளேவர்.
சாக்லேட்டு எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு இதுலயும்.
இப்போ கெமிக்கல் பொருட்கள் யூஸ் பண்ணுறோம்ல மேடம், இப்போ நம்மளா ஒரு செல்லு Perfume மாதிரி அது பண்ணிடுவீங்களா?
கெமிக்கல்னா நாங்க இதுதான் அதுவும் நாங்க மேக் பண்ணி கொடுப்போம்.
மேக்
நீங்க என்ன ஃப்ளேவர் கேட்குறீங்களோ அது வந்து சொன்னீங்கன்னா இங்க இருந்தா பண்ணுவோம். இல்லைன்னா அட்வான்ஸ் மாரி பே பண்ணிட்டு பண்ணா மறுநாள் டுமாரோ வந்து உங்களுக்கு அதை நாங்கள் மேக் பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணலாம்.